சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஏ சாமி, என்ன காலங்காத்தால இங்கே வந்து நின்றுருக்கிற?
ஏம்மா கிளைமேட் நல்லா இருந்துச்சு.
ம்
சரி இப்போ இதெல்லாம் கொஞ்சம் மாடிக்கு வந்து பார்த்தா பின்னாடி எல்லாம் வாழை போட்டிருக்காங்க.
ம் அதெல்லாம் வளர்ந்துருக்குது.
ஸோ அதெல்லாம் அப்படி பார்க்கலான்ட்டு தான் வந்தேன். சரி ஓகே, எப்போ நம்ம சொல்கிறத சொல்லிகிட்டே ஆரம்பிச்சிடலாம்.
ம் ம்
ஹலோ எல்லாருக்கும், இன்னைக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமையா?
வியாழக்கிழமை.
Happy Thursday. Welcome back to Gobi Amma.
ம்.
சரி.
ஏ சாமி, நீ என்னைய சொன்ன இல்லை லேட்டாக எந்திரிச்சிருக்கிறியே, 2-3 நாளாக லேட்டாக லேட்டாக எந்திரிக்கிறேன்னு.
ம்
இன்னைக்கு நீ மட்டும் என்ன பண்ணினியாம்மா? இன்னைக்கு இவன் லேட்டாக தான் எந்திரிச்சிருக்காங்க, 7:15க்கு மேலே ஆகிப்போச்சு.
ஆமாம்,
இவன் எந்திரிக்கவே இல்லை. நானே எந்திரிச்சு கோலமெல்லாம் போட்டு போட்டு பொடிசுகளுக்கெல்லாம் நானே கோழிகளுக்கெல்லாம் தீவனம் போட்டு தண்ணி வச்சுட்டு வரேன். சரி காணுமேன்னு பார்த்தா மேலே நின்றுட்டு இருக்கிற. ஆ
இல்லை நான் ரொம்பவே தூங்கிட்டேன்.
ம் ம் ஆ
டைமே பார்க்கல. நல்லா தூங்கி எந்திரிச்சு டக்குன்னு திடீர்னு முழிப்பு வந்துச்சு. எந்திரிச்சு பார்த்தா மணி 7:15 7:20 என்னமோ இருந்தது. ஐயோ டைம் ஆயிடுச்சேன்ட்டு எனக்கு தெரியும் லேட்டானாலும் அம்மா எல்லாம் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு வந்து பார்த்தேன். எல்லாம் சாப்பிட்டு இருந்தாங்க.
ம்
சரி ஓகே அப்படின்ட்டு அப்புறம் டாமி தேடலான்ட்டு வந்து டாமி மாடிக்கு வந்தான்ட்டு அப்புறம் நான் வந்தேன்.
ம்
அப்படியே இங்கே நின்று பார்த்துட்டு நின்ட்டேன்.
நின்றுட்டேன். இந்த நிம்மதியான தூக்கம் தானே நம்மளுக்கு வேணும்னு வந்தோம். ஏ சாமி?
ஆமாம், கிட்டத்தட்ட இந்த 7 மாதம் ஆச்சு இந்த வீட்டுக்கு வந்து.
6-7 மாதம் ஆகிப்போச்சு. ம். நீ இந்த வீட்டுக்கு வந்து 7 மாசத்துல ஒரு நாள் கூட இவ்வளோ லேட்டாக எந்திரிச்சதே இல்லை. இன்னைக்கு தாங்க நீ இவ்வளோ லேட்டாக எந்திரிச்சிருக்கா.
இதுதாங்க
6 மணிக்கே எந்திரிச்சிருவேன். நானாவது கொஞ்சம் முன்ன பின்ன எந்திரிப்பேன். இவன் கரெக்டாக 6 மணி 5:45 போது எந்திரிச்சு 6 மணிக்கு தீனி போட்டுருவேன்.
அது. ஏன்னா இவங்களுக்கெல்லாம் நமக்கு குட்டீஸ்க்கெல்லாம் ஃபுட்டு போடணும்.
தீனி போடணும்
ஸோ அதுக்கு நான் எந்திரிச்சிருவேன்.
ம்.
நல்ல தூக்கம், இந்த நிம்மதியான தூக்கம்.
நிம்மதியான தூக்கம்.
இது ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்குது.
சரி சாமி, நேற்று கமெண்டில் 2-3 பேர் கேட்டிருந்தாங்க.
ஸோ
நம்ம
நான் தான் கமெண்டையே கவலைப்படாத அப்படின்னு சொன்னேன்ல.
இல்லை சாமி, நேற்று நம்ம ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தோம், சந்தோஷமாக ஒரு விஷயம் நடந்ததுன்னு சொன்னோம்ல.
ஓ ஆமாம்,
ஆனால் அது என்ன ஏதுன்னு சொல்லலையல்ல, விரிவாக அவங்களும் சொல்லணும்.
ஓ அது அந்த அந்த மாதிரி கமாண்டா?
ஆமாம், அது அவங்க கேட்கும் போது ஏன் நாம மட்டும் கஷ்டத்தை மட்டும் அவங்ககிட்ட சொல்கிறோம்.
ஓகே ஓகே. ஏன்னா இல்லை இல்லை இல்லை
அப்போ அவங்க சொல்லுவாங்க, சந்தோஷமான விஷயம்னா என்னன்னு சொல்லிக்கலாம, நாங்களும் சந்தோஷப்படுவோம் இல்லம்மா அப்படின்னு அவங்க கேட்கும்போது எனக்கு அடா ஆமாடா, அது வேற சந்தோஷமான விஷயம் சொல்லி கூட மறந்துட்டேனே அப்படின்னு தான் எனக்கு.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். இல்லை இல்லை, நேற்று தான் சொல்லிட்டு இருந்தேன் இதில் கமாண்டை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன்ட்டு.
ஆ
இது நல்ல கமாண்டு, அவங்க கேட்ட கேள்வி நல்ல நல்ல கமாண்டுக்கு நம்ம பதில் சொல்லணும்.
ஆமாம்,
உண்மையாலுமே நேற்று வந்து அவ்வளோ சந்தோஷத்தில் இருந்தங்காட்டி அந்த என்னங்கிறத சொல்ல மறந்துட்டோம்.
அதுதான்,
சொல்லக்கூடாதுன்ட்டு இல்லை, ஸோ மறந்துட்டோம்.
அது மறந்துட்டா
ஏன்னா நான் ஒரு சில விஷயங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடுவேன். அதாவது ஒரு ஒரு பிரச்சனையே இருந்தாலும் இப்போ உங்களுக்கே தெரியும், கிட்டத்தட்ட இத்தனை மாசமா வந்து பிரச்சனை ப்ராப்ளம் சொல்லியிருப்பேன். அது என்னன்னு சொல்லாம அவாய்ட் பண்ணி தான் இந்த ப்ராப்ளம் இருக்குங்கன்னு மட்டும் சொல்லி அது என்ன விஷயம்னு சொல்லாமல் பண்ணிட்டு இருந்தேன்.
அப்படியே போயிடுச்சு.
பட் அதுக்கு ரீசன் இருக்கு. அது நம்ம சொல்ல முடியாத விஷயம்னால தான் நிறைய விஷயம் சொல்றது இல்லை. பட் ஹாப்பி நியூஸ் தான், அதை நம்ம சொல்றது ஒன்றும் தப்பு இல்லை.
தப்பில்லை.
இத்தனை மாதங்களாக எங்களை வாட்டி வதைத்த எங்களை மனதை குடைந்த நிம்மதியை கெடுத்த விஷயம் என்ன அப்படின்னா வீடு பிரச்சனை தாங்க.
இந்த வீடு பிரச்சனை தாங்க.
இந்த வீடு பிரச்சனை தான் வந்து இத்தனை மாசமா ஓடிட்டு இருந்தது. நிறைய பேருக்கு அது புரியும், என்ன பெரிய வீடு என்ன பிரச்சனை அப்படின்னா, நாம இப்ப வந்திருக்கிறது லீஸுங்க.
ஆமாம்
2 வருஷம் வந்து நம்ம எழுதியிருக்கிறோம். அதை நான் இத்தனை இதில் சொல்லக்கூட இல்லை, எத்தனை வருஷம் எழுதியிருக்கேன்னு கூட சொல்லல.
ஆமாம், சொல்லல.
ஸோ 2 வருஷம் நம்ம இந்த வீடு வந்து லீஸுக்கு எழுதியிருந்தோம். வந்து ஒரு சில மாதங்கள்ல என்ன ஆயிடுச்சுன்னா, ஹவுஸ் ஓனருக்கும் எங்களுக்கும் மன கசப்புகள் வந்துடுச்சு. அந்த கோவத்திலேயே என்னமோ அவர் என்ன பண்ணிட்டாரு, வீடு விற்கிறேன்னு சொல்லிட்டு போஸ்ட் போட்டாரு. வீடு ஃபார் சேல் அப்படின்னு சொல்லிட்டு இதில் OLXலையும் சில புரோக்கர்ஸ் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது எங்களுக்கு தெரியாது. நான் தற்செயலாக OLX எல்லாம் தேடும்போது கண்ணில் பட்டோன்னே எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா அம்மா அப்பா இருக்காங்க, அவங்களுக்கு நான் என்ன சொல்லுவேங்கிறது ஒரு பயம் வந்துருச்சு. இப்போ நம்ம லீஸுக்கு இருக்கிறோம், பணம் கொடுத்துருக்கோம், இவங்க ஏன் சேல் பண்ணுறாங்க, இப்போ இவங்க சேல் பண்ணிட்டா எங்கள் நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி பயம் வந்துருச்சு. இது அடுத்து தாண்டி என்ன ஆயிடுச்சுன்னா, புரோக்கர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க வீட்டுக்கு. பார்ட்டியை கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு வீடு விற்கிறேன், நாங்கள் கதவை திறங்க வீடு வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அவங்ககிட்ட எல்லாம் சண்டை போட ஆரம்பிச்சிட்டேன். வர ஒவ்வொருத்தட்டையும் சண்டை போட ஆரம்பித்தேன். அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த லோக்கல் இருக்கிற இப்போ இந்த ஊருக்குள்ளே வந்து நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குது. இந்த வீடு சம்மந்தமாக வந்து நிறைய பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது. இது எல்லாமே என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்க எல்லாமே ஹவுஸ் ஓனர் இந்த வீட்டுக்கு சொந்தக்காரரை விட்டு போட்டு டார்கெட் எங்க மேலே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் எங்கே வெளியே போனாலும் எங்களை ரோட்டில் நிறுத்தி எங்ககிட்ட வந்து என்கொயரி பண்ணுற மாதிரி இந்த மாதிரிலாம் பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த பயம் வந்து எங்களுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி நினச்சி பாருங்க. ஏன்னா 2 வருஷம் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு தான் ஒரு டவுன்ல இருந்து ஒரு கிராமத்துக்குள்ள ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் எதுவுமே பெருசாக இல்லாத ஒரு கிராமத்துக்குள்ள வந்திருக்கிறோம். இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னா, நான் வந்து அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் கொஞ்ச நாள் வச்சுருந்தேன்.
ம் ஆமாம்.
கொஞ்ச நாள் வந்து அவங்களுக்கு சரி தெரிஞ்சா ரொம்ப கஷ்டப்படுவாங்களே, நம்மளே ஏதோ சமாளிச்சிடலாம், ஏதோ என்ன ஏதுன்னு இது பண்ணிடலான்னு பார்த்தேன். என்னால் அதை மீறி என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க இருக்கும்போதே புரோக்கர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சோன்னா இவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சு இவங்களும் ரொம்ப உடைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த பிரச்சனை ரொம்ப நாள் போயிட்டு இருந்தது. இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, அப்புறம் இவங்களும் ஹவுஸ் ஓனர்ஸும் நிறைய பேர் கூட்டு வந்து கூட்டு வந்து காட்ட ஆரம்பிச்சாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம், அவங்க முன்னாடி ஒருத்தர் கூட்டு வந்திருக்கிறாங்க, அவங்க முன்னாடி நின்று பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு, சரி அவங்க சொல்லுவாங்க, இன்னைக்கு சொல்லுவாங்க என்ன பிரச்சனை, ஏன் இப்படி நடக்குது சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்னு நம்மளும் போய் கிட்டத்தட்ட 7 மாதம் ஓடிடுச்சு. 7 மாசமும் இந்த குழப்பத்திலேயே இருந்தோம்.
சரி, என்னதான் நடக்குது பேசிடலாம்.
ஆமாம்,
நேராக போய் சரி அவங்க சொல்லுவாங்க சொல்லுவாங்க, நம்ம எதிர்பார்த்தா அவங்களும் ஒன்றும் பேசலையா.
பேசிடலாம்.
சரி, எதுக்கு வந்து வீட்டுக்கு ஒரு 10 நாளைக்கு ஒரு டைம் வந்து யாரோ நிறைய ஒரு 3-4 பேர் வந்துட்டே இருக்காங்களே, என்ன ஆக போகுது? இப்போ வீட்டை சேல் பண்ணிட்டா நம்ம நிலைமை என்ன? என் பணம் போச்சா? இப்போ நம்ம எப்படி திடீர்னு வந்து கிளம்ப முடியும்? கிளம்புறது ஓகே, பணம் கிடைக்குமா? இந்த மாதிரி பல மண்டையில ஓடி இதுதான் நிம்மதியே இல்லாமல் இருந்தோம். உங்களுக்கு அதெல்லாம் புரியாது. ஈஸியாக கமெண்ட் பண்ணுற ரொம்ப ஈஸி. நினச்சி பாருங்க, எங்களோட கடைசி பணம் இவ்வளோதான்.
ஆமாம், கடைசி கையில் வச்சிருந்த பணம் அவ்வளோதாங்க.
மொத்தமாக அம்மாவோட செயின், கோல்டு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. தெரியும் உங்களுக்கு பார்த்தா, எங்கிட்டயும் ஒன்றும் இல்லை.
ம் ம்.
ஸோ மொத்த பணம் அவ்வளோதான். அது போயிடுச்சு அப்படின்னா எங்களுக்கு அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்னன்னே தெரியல. கொஸ்டின் மார்க்லேருந்து இவ்வளோ பயத்தில் தான் இத்தனை மாதம் ஓடிட்டு இருந்தோம். இதெல்லாம் தான் நான் வந்து கண்ட்ரோல் பண்ணி இதெல்லாம் காட்டாமல் உங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் சிரிப்பை காட்டி நல்ல விஷயம் சொல்கிறதுக்காக தான் இதெல்லாம் எங்களுக்குள்ள இருக்கு. இருந்து அப்படி மனசை குடஞ்சிட்டு சரியாக சாப்பிட முடியாம தெரியும், என் உடம்பெல்லாம் பாதி கூட இல்லை, அதை விட காவாசியில தான் இருக்கேன்.
சரியா சாப்பிட்றது கூட இல்லைங்க.
சுத்தமாக சாப்பிட மாட்டேன், தூங்குறது இல்லை, இதெல்லாம் இந்த குழப்பத்துல இருந்தேன். சரி, எத்தனை நாள் இதே குழப்பத்துல பல மாதங்கள் ஓடிடுச்சே. அம்மாவும் டேய் வேணாண்டா, நேராக போய் பேசினா ஏதாவது பிரச்சனையாகும்,
ஏதோ திடீர்னு ஏதோ சொல்லிட்டே நம்ம என்ன பண்ணுறதுங்க?
என்ன பண்றது அப்படின்னு இருந்தாங்க. நம்மளும் வந்து பல குழப்பத்தை தாண்டி இல்லம்மா பேசிடலாம், என்னதான் நடக்குது பேசிடலாம் அப்படின்ட்டு நேராகவே போனோம். போயிட்டு நேராக போயிட்டு பேசும்போது அவங்க இதுக்கு முன்னாடி சொன்னாங்க என்னன்னா, லோன் எனக்கு இருக்கு. அவங்க சொல்லாம இல்லை, அந்த ஆளுகளை கூப்பிட்டு வரும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, லோன் இந்த வீட்டு லோன் இருக்கு, நான் லோன் வந்து இந்த பேங்க்ல எனக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்கு, வேற பேங்க் மாத்துறேன் அப்படின்னு சொன்னாங்க.
வேற
ஓகே, பட் இருந்தாலும் எனக்கு என்ன டவுட் வந்துருச்சுன்னா, சேல் போட்டாங்க, House for சேல்னு ஒரு விளம்பரம் போட்டாங்க, புரோக்கர்ஸ் வர ஆரம்பிச்சாங்க, உள்ளூர்காரங்கெல்லாம் போட்டு நம்மளை போட்டு பயமுறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து ஆளை கூப்பிட்டு வந்து வீடு பார்ப்போம், கதவை பூட்டித்தான் நாங்கள் இருக்கிறோம், ஏன்னா யார் யார் வேணா வராங்க அப்படின்ட்டு. அப்போ அவங்கெல்லாம் ரொம்ப நான் இன்னும் 10 பேரை கூப்பிட்டு வந்து கதவை திறக்க வச்சு நாங்கள் வந்து வீடு சேல் பண்ணுறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணோம். இந்த மாதிரி ரொம்ப ப்ரெஷர் போட்டதை இவங்க சொல்றது உண்மையா பொய்யாங்கிறது எனக்கு வந்து டவுட் வந்துருச்சு. பார்ட்டிஸ் வந்துட்டே இருக்கிறாங்க, வீட்டை காட்டுறாங்க, இது லோன் சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு உண்மையா பொய்யா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாம இது இருந்தது. ஸோ நேராக போய் பேசினேன். இப்போ நேராக போய் சொல்லும்போது அவங்க வந்து இல்லைங்க, நான் உண்மையாலுமே எனக்கு வந்து லோன் இருக்கு, இந்த லோன் வந்து இப்போ பேங்க் வேற டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக தான் இவ்வளோ தூரம் பண்ணுறோம் அப்படின்ட்டு அவங்களும் வந்து சொன்னாங்க. ஸோ அவங்களும் சொல்லிட்டாங்க, நீங்கள் எந்த இதுவும் வேண்டாம், நீங்கள் எப்போ வேணால் நீங்கள் வந்து இப்போ வீடு பிடிக்கல வேறு வீடு நீங்கள் மாறுற மாதிரி இருந்தால் ஒரு 3 மாதம் முன்னாடி சொல்லிடுங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து அமௌண்ட் நாங்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்றோம், நீங்கள் அதெல்லாம் எதுவும் பயப்பட வேண்டாம், இருக்கிற லீஸ் முடிகிற வரைக்கும் இருக்குனாலும் இருங்க, இல்லை எங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி சேல் பண்ணோம் அப்படின்னா கூட அப்போவும் உங்களுக்கு 3 மாதம் டைம் கொடுத்து பண்ணிடலாம் அப்படின்ட்டு.
கொடுத்துட்றோம்.
ஆனால் கிட்டத்தட்ட பேசணும், ஒரு அரை மணி நேரம் பக்கம் அவங்க டேரெக்டாக நின்று பேசணும்.
ஸோ அதுக்கப்புறம் தான் ஒரு கிளியர் கிளாரிஃபிகேஷன் அவங்ககிட்ட இருந்து வந்தது. என்ன அவங்க சொல்லியிருந்தா இந்த பிரச்சனையே இல்லை.
பிரச்சனையே இல்லை.
இன்னொன்று நாங்களும் டைரக்டாக கேட்டிருக்கணும். அவங்க சொல்லினாலும் நாங்களா டைரக்டாக கேட்டிருக்கலாம். இது ஸோ இது என்ன உன் ஃபேமிலி விஷயத்தை இங்கே இப்போ சொல்கிறதுனால என்னடா நடக்குது அப்படின்னா, எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் பேசுறதாங்க. இப்போ அவங்களும் ஆகட்டும் நாங்களும் ஆகட்டும், யாரோ ஒருத்தர் முன்னிருந்து என்ன பிரச்சனை அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம் அப்படின்னா இது முதல்லயே கிளாரிஃபிகேஷன் கிடைச்சிருக்கும், ஒரு கிளியர் ஐடியா கிடைச்சிருக்கும், அந்த நிம்மதி இருந்திருக்கும்.
ம்.
இதுதான் இப்போ எந்த பிரச்சனை, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள பிரச்சனைனாலுமே அது என்ன நடந்திருக்குன்னு எந்த பிரச்சனைனாலுமே பேசுனாவே முடிஞ்சிடும்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனைனாலும் சரி
ஸோ இதுதான் இப்போ பாருங்க, எனக்கு இத்தனை இதுலேயுமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஓகே, இதையும் நான் லேர்ன் பண்ணுறேன். ஒவ்வொரு விஷயம் நான் ஒவ்வொரு வாழ்நாளில் ஒவ்வொரு நாளுமே நான் லேர்ன் பண்ணிகிட்டே இருக்கேன். இது எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு. சரி ஓகே பேசிடலாமே. அவங்க ஹவுஸ் ஃபார் சேல் போட்டப்பயே நான் ஃபோன் பண்ணி ஏன் என்ன பிரச்சனைங்க, ஏன் ஹவுஸ் ஃபார் சேல் போட்டீங்க அப்படின்னு நான் பேசியிருக்கலாம். பேசியிருந்தா அன்றைக்கே முடிஞ்சிருக்கும். இல்லையா இந்த மாதிரி லோன் சம்மந்தமாக கூப்பிட்டு வந்தப்போ இல்லை யார் யாரோ வந்தப்போ அப்போயே நான் அவங்ககிட்ட போய் அவங்க சொல்லினாலும் நான் டைரெக்டாக அவங்ககிட்டே போய் இது ஏங்க இப்படி வந்து சொல்கிறாங்க, இப்படி வந்து நீங்கள் யார் யாரோ கூப்பிட்டு வரீங்க, நீங்கள் விற்கிற கூப்பிட்டு வர்றீங்களா பார்ட்டிங்க கேட்டிருக்கலாம்.
அப்படின்னு கேட்டிருக்கலாம்.
இல்லை அப்போ அவங்க ஒரு கிளியர் ஐடியா கொடுத்துருக்கலாம். ஸோ முடிஞ்சிருக்கும். இது ஒரு சிம்பிளாக பேசுனா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் முடிய வேண்டிய விஷயம். எங்களுக்கு இத்தனை மாதம் போய் நிம்மதி போய் ஒரு பயம், உள்ள ஒரு பயம், இது எல்லாமே இது எத்தனைக்கும் காரணம் நம்மளுக்குள்ள இருக்கிற தயக்கம் தான். ஸோ இந்த தயக்கத்தை உடச்சிருங்க, பேசுங்க, எதுனாலும் டேரெக்டாக பேசுங்க. எப்படியும் இது ஏதோ ஒரு நாள் ஒரு எண்டு வரப்போகுது இல்லை, ஒரு பிரச்சனைக்கு ஏதோ ஒரு நாள் எண்டு வரப்போகுது.
ஆமாம்.
அதை ஏன் அது வரைக்கும் போட்டு இழுத்துட்டு இப்போ எங்களை மாதிரி இத்தனை மாதம் வந்து நிம்மதி நிம்மதி போய் நிறைய பிரச்சனைகள் வந்து இதனால நிறைய பிரச்சனைகள் வந்துருச்சு.
ஜவ்வேலு. ஆமாம்.
இதனால அப்பாவுக்கு எங்களுக்கெல்லாம் பிரச்சனை வந்திருக்குது, நிறைய நடந்திருக்கு. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு பேசுனா வேலை முடிஞ்சிடும். ஆனா நேற்று மறுபடியும் இன்னொருத்தர் வாட்ஸ்அப்ல கேட்டிருந்தீங்க, எலுமிச்சம்பழமெல்லாம் கட்ட சொன்னாங்களே, ஏன் வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இது புரியும், வீட்டில் நிறைய பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்ச ஒரு ஐயர் அவங்ககிட்ட கேட்டப்போ அவங்க சொன்னது சில விஷயமெல்லாம் பண்ண சொன்னாங்க, இன்னை வரைக்கும் பண்ணிட்டு இருக்கோம்.
ம். ம். ஆமாம்.
எலுமிச்சம்பழம் வந்து வாசால கட்டுங்க, அது வந்து எத்தனை நாள் அழுகுதுன்னு பாருங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அது என்ன ஆச்சுன்னு எங்களுக்கு நேற்று கேட்டாங்க, அதை பற்றி நீங்கள் சொல்லி அப்படின்னாங்க. ஸோ எலுமிச்சம்பழமும் எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு கட்டும்போது தான் அழுகுச்சு. அதுக்கப்புறம் அந்த அழுகல் எதுவும் இல்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா எங்கள் பிரச்சனைகளை விலக ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம்.
ஆமாம்.
ஸோ இப்போ அவங்க சொன்னபடி நான் பண்ணினதுக்கப்புறம் சில நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பாருங்க, இதுதான் எனக்கு இருந்த மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. இந்த பிரச்சனையும் எனக்கு விலகிடுச்சு. ஸோ இப்போ கொஞ்சம் பாசிட்டிவிட்டியாக இருக்குது. அந்த வீட்டில் ஒரு எலுமிச்சம்பழம், அந்த ஒரு 3 எலுமிச்சம்பழம் கட்டுறது வந்து எங்களுக்கு பாசிட்டிவாக மாறிடுச்சு.
பாசிட்டிவ் தான்.
இதை நம்புறவங்க நம்பாதவங்க அடுத்த விஷயம். நம்புறவங்களுக்கு சொல்கிறேன், கட்டுங்க. ஏதாவது வீட்டில் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருந்தால் கோயிலுக்கு போயிட்டு ஒரு 3 எலுமிச்சம்பழம் சாமிகிட்ட வச்சு வாங்கிட்டு வந்து கட்டிடுங்க.
கோயிலுக்கு போய்
அது அந்த சீக்கிரமாக அழுகிறது வந்து குறைய ஆரம்பிச்சு பழம் அந்த நார்மலாகவே ஒரு 4-5 நாள் ஒரு 1 வீக் அந்த காஞ்சி போய் விழுக்கிற டைம் வர வரைக்கும் கட்டிட்டு இருங்க தொடர்ந்து. அப்படி ஆகும்போது வீட்டில் இருக்க பிரச்சனைகள்லாம் குறையுது. எங்களுக்கு சுத்தமாக இப்போ வந்து பிரச்சனைகள் குறைய ஆரம்பிச்சிச்சு.
குறைஞ்சி
சுத்தமாக போயிடுச்சானா இல்லை, பிரச்சனைகள் குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிருச்சு.
இப்போ கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் நான் இன்னைக்கு தூங்குனது, நல்லா நிம்மதியாக தூங்குனது. இப்போ கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆமாம்,
இப்போதான் கொஞ்சம் நானும் சரி அம்மாவும் சரி நல்லா தூங்குறோம், சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன் இந்த ஒரு 2 நாளாக தான். ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் என்ன விஷயம் சொல்கிறேன்னு.
விஷயம் புரிஞ்சிச்சு.
நான் இன்னுமே நிறைய விஷயம்லாம் உங்களுக்கு சொல்ல, பிரச்சனைகள் நிறைய நடந்துட்டு இருக்குது. நான் அதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே சொல்ல, முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக கொடுக்கணும்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் என்ன இன்ஃபர்மேஷனுங்கிறத நான் சொல்லிட்டேன். எல்லா கான்வர்சேஷன் எல்லா ப்ராப்ளமுக்கும் சொல்யூஷன் இருக்குது. என்னன்னா direct to direct contact பண்ணுங்க, பேசுங்க. ஒரு மனசு விட்டு என்ன பிரச்சனைனாலும் பேசுங்க, எல்லா பிரச்சனையும் தீந்துரும். ஓகே, வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி லைக் இதெல்லாம் பண்ணிடுங்கப்பா. ஓகே, நான் போய் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், போய் டிஃபன் வேறு செய்யணும் காலையில் இருந்து நின்ட்டா.
ஏன்னா நிறைய வேலை எங்களுக்கு இருக்குது. ஆமாம், ஓகே, சரி, நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.